ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் பார்க்குற செடி யாராவது பார்த்துருக்கீங்களா? பார்த்தா நான் சொல்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கே எங்கள் அம்மா தான் சொல்லி தந்தாங்க. இது என்னென்னா, இந்த செடிக்கு பேர் அம்மான் பச்சரிசியா. இது என்னன்னா, இதை வந்து நம்ம கறி இருக்குல்ல, கறி எடுத்து இதுக்கு நீங்கள் இதை செய்யக்கு முன்னால் கறி கையில் வச்சுக்கோங்க. இதை ஒடிச்சு இதுக்கு பாலை எடுத்து கையில் ஏதாவது ஒன்று எழுதிக்கோங்க. எழுதிட்டு நான் இதில் புள்ளி வச்சுருக்கேன், நீங்கள் கையில் ஏதாவது ஒன்று எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த கறியை எடுத்து இந்த பாலில் வச்சு சும்மா டிப் பண்ணால் போதும். பண்ணிவிட்டு இதை தட்டி தள்ளிட்டு நீங்கள் வந்து தொடச்சிட்டு கொஞ்சம் கழித்து பார்த்தா இது வந்து இந்த மாதிரி பச்சை குத்துன மாதிரி உங்களுக்கு வரும். இதை வந்து நீங்கள் எவ்வளோ அழிச்சாலும் போகாது. இது டெம்ப்ரரி ஆட்டு தான் இருக்கும். நீங்கள் லெட்டில் எல்லாம் நம்ம எழுதி இந்த மாதிரி நம்ம ஷேடெல்லாம் பண்ணி நம்ம இது பண்ணும்போது, அதை ரப் பண்ணும்போது அது ஒரு மாதிரி அங்கங்கேயா பட்டு ஒரு மாதிரி அசிங்கம் ஆயிரும். ஆனால் இது அப்படி இல்லை. நீங்கள் இது வந்து ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கெங்கிலும் இந்த அம்மான் பச்சரிசி கிடச்சிச்சின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு பயனுள்ள வீடியோ வேணால் என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.